எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கம்பு லட்டு, ராகி லட்டு ரெண்டு சிறுதானிய லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் கம்பு எடுத்து நம்ம அடிகனமான கடாயில் சேர்த்துட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நிறம் மாறி நல்லா வறுபடணும். இந்த அளவு வெள்ளையாக பொரிஞ்சு வருது பாருங்கள். அப்படி அங்கங்கே பொரியும் போது அதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு அரை டம்ளர் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையை நல்லா வறுத்துக்கோங்க. கம்பு வேர்க்கடலை ரெண்டுமே நல்லா வறுபட்டால் நம்மளோட லட்டு வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வறுத்த கம்பு நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு பொடி பண்ணிக்கிறேன். நான் கொஞ்சம் கரகரப்பாக பொடிச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் நைஸாக கூட பொடிச்சுக்கோங்க. நம்ம சேனலில் திணை லட்டு வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். கம்பில் அதிக அளவில் நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் பல சத்துக்கள். வேர்க்கடலையை நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் விப்பர் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. அதிகமாக அரைச்சிட்டா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஒரு டம்ளர் துருவன வெல்லம் எடுத்துக்குவோம். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இது நல்லா கொதித்து வந்ததும் வடிகட்டிட்டு நம்ம மாவில் சேர்த்துடலாம். இதை ஒரு ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கையில் நெய்யை அப்ளை பண்ணிக்கிட்டு நமக்கு தேவையான அளவில் லட்டுகளை பிடிச்சு எடுத்துக்கலாம். நம்மளோட ஹெல்தி கம்பு லட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுத்தது ராகி லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராகி மாவு நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது வீட்டில் அரைச்சது. நீங்கள் கடையில் வாங்கினதாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையை கொஞ்சம் எடுத்து நல்லா வறுத்துக்குவோம். இதுவும் நல்லா வறுபட்டால் தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும் லட்டு. ஒரு ஸ்பூன் நெய்யை கடாயில் சேர்த்துருக்கேன். மாவையும் அதில் சேர்த்துட்டு 5 நிமிஷம் கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. வேர்க்கடலையை விப்பர் மோடில் போட்டு அதையும் இந்த மாவில் சேர்த்து நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சமாக இருக்கனால சின்ன மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் பெரிய ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு அரை டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். மாவு எடுத்ததுலேயே அரை டம்ளர் அளந்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு அடி அடிச்சுட்டு நான் பவுலில் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம லட்டுகளை ரெடி பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த ரெண்டு சிறுதானிய லட்டையும் செய்து பாருங்கள். Thank you.